அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த பட்டறை பெருமந்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் மற்றும் பஞ்ச பாண்டவர்கள் ஆலயத்தில் தீமிதி திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று முதல் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மகாபாரத சொற்பொழிவு நிகழ்வு, தருமர் பட்டாபிஷேக மகாபாரத கதைகள் கூறப்பட்டு வந்த நிலையில் காப்பு கட்டிய பக்தர்கள் கிராமத்து எல்லைகளை வலம் வந்து கிராம எல்லைகளை மிதித்தும் கூழ் வார்த்தும் விரதம் மேற்கொண்டு வந்தனர். இதில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா ஆலயத்தில் எதிரே அமைக்கப்பட்டிருந்த அக்னி குண்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து நேர்த்தி கடன் செலுத்தினார். தீமிதி திருவிழாவில் பட்டறை பெரும்புதூர், மஞ்சா குப்பம், கைவண்டூர், கனகவல்லிபுரம், பாண்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை அறங்காவலர் வாசுதேவன், பூசாரி தனசேகர் மற்றும் விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாத வண்ணம் தாலுகா காவல் நிலைய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
கீழே உட்காருப்பா, கீழே உட்காருப்பா, ஒண்ணும் தெரியல பின்னாடி.